நம்ம Dhanush ஓட Tere Ishq Mein முதலளவில் 132.44 crore வசூல் பண்ணியிருக்கிறதா ப்ரொடக்ஷன் கம்பெனி அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. Dhanush கரியர்லேயே அதிக வசூல் பண்ண டாப் 5 மூவி லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பிளேஸில் ராயன் 157.55 crore, second பிளேஸில் Tere Ishq Mein 132.44 crore, third பிளேஸில் குபேரா 124.60 crore, fourth பிளேஸில் வாத்தி 105.85 crore, fifth பிளேஸில் திருச்சிற்றம்பலம் 103.30 crore. Dhanush கரியர்லேயே செகண்ட் ஹையஸ்ட் கிராஸ் மூவியாக இப்போ Tere Ishq Mein வந்திருக்கு. கண்டிப்பாக ராயன் ரெக்கார்டை அப்கமிங் டேஸில் பிரேக் பண்ணி இந்த இடத்துக்கு இந்த படம் வந்துடும். Dhanush ஒரு கோலிவுட் ஹீரோ. ஆனால் பாருங்கள், குபேரா, Tere Ishq Mein தமிழகத்தில் பெருசாக பிரபலமாகலை. ஆனாலும் இந்த இரண்டு படங்களுமே Dhanush கரியரில் பிக் பிளாக் பஸ்டர். ஸோ அந்த லாங்குவேஜில் ஒரு ஸ்ட்ராங்கான மார்க்கெட்டே Dhanush கிரியேட் பண்ணி வச்சிருக்காரு. பாலிவுட்டில் மட்டும் 4 படங்களை இவர் பண்ணியிருக்காரு. அதனால் Tere Ishq Mein box ஆஃபீஸில் சூப்பர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.